ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம சண்டே, இன்றைக்கி இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு. ஏதோ சரி வீட்டில் ஸ்நாக்ஸ் கேட்டாங்க குழந்தைங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம பருப்பு வடை போட்டு இன்றைக்கி பருப்பு வடை தாங்க செய்ய போகிறோம். ஊற வச்சாச்சு பருப்பு, ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து இது மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி எல்லாமே ஃபுல்லாக நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு பருப்பு போடலாங்க. அதில் ஏற்கனவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரைச்சி வச்சாச்சுங்க. ஒரு அரை கிலோ பருப்பு தாங்க போட்டிருக்கேன், இதே போதும். இது கூட பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், சோம்பு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டால் நல்லாயிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் போட்டாச்சு. இது கூட சேர்த்து கொஞ்சம் நம்ம கல்லுப்பு போட்டுக்கலாங்க அரைக்கும் போது. பண்ணுறியா பார்த்திங்கன்னா கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க இதுலேயே. பார்த்திங்கன்னா இதுக்கும் இதுக்கும் தேவையான கல்லுப்பு இதில் போட்டிருக்கோங்க. நம்ம பத்தலைன்னா வேணால் அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நைஸ் உப்பு சேர்த்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா போட்டதுமே ஒரு 2 செகண்ட்லேயே பார்த்திங்கன்னா இது நல்லா அரைப்பட்டுருங்க. அரைக்கலாம். பாருங்க, இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு எல்லாமே இது அரைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு டைம் அரைச்சோம்னா அரைஞ்சிருங்க. இன்னொரு டைம் போட்டுக்கலாம். பத்தலைன்னா நைஸ் உப்பு போட்டுக்க வேண்டியதுதான். இது பார்த்திங்கன்னா அரைச்சாச்சுங்க. பருப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாதுங்க பருப்பு வடைக்கு. பாருங்க, கொஞ்சம் முழு பருப்பாகவும் அங்கங்கே இருக்கணும். கொஞ்சம் அரைகுறையாக அரைச்சாதான் இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நான் பார்த்திங்கன்னா இப்படி தாங்க அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸாகவும் அரைக்கல, குறை குறைப்பாக தான் அரைச்சிருக்கேன். இதை இதில் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. பாத்திரம் காயிட்டு நல்லா பார்த்திங்கன்னா கடலை எண்ணெயில் தான் நம்ம செய்ய போகிறோங்க. இது பக்கத்துலேயே நம்ம செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய்ங்க. இது மரச்செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய். நம்ம இது தேவையான அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. போதுங்க. நம்ம வேணும்னா வந்து எண்ணெய் கொஞ்சம் இன்னும் ஊற்றிக்கலாம். இது வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்கட்டும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்புங்க. பார்த்திங்கன்னா இது வரமிளகாய், பெரிய வெங்காயம் இதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம். இதை போட்டுக்கலாம்.
அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலைங்க. இது பார்த்திங்கன்னா பக்கத்து தோட்டத்துலேயே இருக்குங்க. அங்கே போய் நாங்கள் அந்த கருவேப்பிலையை பொறிச்சிட்டு வந்து ஒரு 10 நாளைக்கு ஒருக்கா 5 நாளைக்கு ஒருக்கா அங்கே போய் பொறிச்சிட்டு வருவோங்க. பொறிச்சிட்டு வந்து இந்த மாதிரி கவரில் போட்டு வச்சுக்குவோம். போட்டு வச்சுக்கிட்டு நம்ம வேணுங்கிறப்ப யூஸ் பண்ணிக்குவாங்க. நாங்கள் போட்டு வச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தலைங்க, நம்ம தோட்டத்தில் பொறிச்சது. இங்கே பாருங்கள் எவ்வளோ கொத்தமல்லி தழை வந்திருக்குன்ட்டு. கொத்தமல்லி தழை போட்டாச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பார்த்திங்கன்னா பச்சரிசிங்க. இது பொடியாக இருந்துச்சு, இது கொஞ்சமாக போட்டுக்கலாம் நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாமே சேர்த்து நல்லாவே பரட்டி விட்டுக்கலாங்க, மிக்ஸ் பண்ணிக்கலாம் எல்லாம். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கே அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குங்க. Yellow colour, red colour, green colour, இந்த ஒயிட் கலர் வெங்காயம் பாருங்கள், ஒயிட் கலரு, இதெல்லாமே பார்த்திங்கன்னா பாருங்கள் அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது. வச்சு அந்த பருப்பு தண்ணி வடித்து அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி அப்படியே தான் போட்டுருக்கேன். இதில் தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றலை, தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து வடைக்கு வந்து இப்படியே கையிலையே தட்டி நம்ம போட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை இது பண்ணி இப்படி நல்லா அப்படியே அமுத்தி விட்டு பாருங்கள் இப்படி போட்டுக்கலாங்க. இப்போ அடுத்த உருண்டையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கையில் பிடிச்சி விட்டுட்டு இப்படி நல்லா அமுத்தி விட்டுக்குங்க. போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. கடைசி லாட்டு இங்கே பாருங்கள், எல்லாம் போட்டு முடிச்சாச்சுங்க. நான் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றினேன் இல்லைங்களா, அதே எண்ணெயில் தான் பொரிச்சிட்ருக்கேன். ஒரு 5 வடை 6 வடை அந்த மாதிரி தான் போட்டு போட்டு பொரிச்சிட்ருக்குறேங்க. எண்ணெய் மறுபடியும் ஊற்றலாம் இல்லை. அவ்வளோதாங்க, முடிய போகுது. இது போட்டு முடிச்சிட்டோம்னா முடிஞ்சதுங்க. இப்படியே கையில் தட்டி அப்படியே இப்படி எடுத்து இப்படி போடுறதாங்க. வேலை முடிஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க, முடிச்சாச்சு. பாத்திரம் காலி. அவ்வளோதாங்க, வடை எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. எண்ணெய் பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ எண்ணெய் மீதியாக இருக்குங்க. இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா நம்ம குழம்புக்கு, சாம்பாருக்கு, தக்காளி சாதம், என்ன ஃப்ரைட் ரைஸ்க்கு சூப்பராக இருக்குங்க. அதுக்கெல்லாம் நம்ம பார்த்திங்கன்னா ஊற்றிக்கலாம் இந்த எண்ணெயை, நல்லாயிருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. சரியா வந்துருச்சுடா வச்சுங்க. நம்ம இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஊற வைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரங்க, நம்ம சுடுறதுக்கு ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் இருந்தால் போதும்.
எப்படி இருக்குதியா?
செம்மையா இருக்கு. இதை பாருங்க, ஏலக்காய் தானேம்மா?
இந்தடா கலக்கி சோம்பு இந்தாங்க, அழகிந்தோம் இந்தாடா.
ஏலக்காய், சோம்பு, மிளவா, கருவேப்பிலை.
இது பார்த்திங்கன்னா பருப்பு நம்ம வந்து அரையாக எடுத்தோம் இல்லைங்களா, கொஞ்சம் அரைகுறையாக கொஞ்சம் முறுமுறுன்னு நம்ம இதாக எடுத்தோம்னா சுட்டு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த சோம்பு வாசனை, அந்த வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டு செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப மொறு மொறு மொறுன்னு இருக்குது.
சூப்பராக இருக்குது.
சரிங்க, நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க.